நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுக ஆதரவு ஊடகம் கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதில் பாஜகவுக்கு தமிழகத்தில் 17.1% வாக்குகள் கிடைக்கும் என்று வந்திருக்கிறது. இன்னைக்கு நடுநிலையான ஊடகம் என்று சொல்லிவிட்டு பல ஊடகங்களும் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா 13%, 14% அல்லது 20%, 22% என்று வாக்கு சதவீதமானது வெளியிடுகின்ற பொழுது தமிழகத்தில் பாஜக வளர்ந்து விட்டது என்ற ஒரு மாயையை காட்டுவதற்காக ஊடகங்கள் பாஜகவுக்கு ஆதரவாக பேசுகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக, அதிமுக போன்ற கூட்டணி கட்சிகளும் அந்த கட்சிகளும் சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு வைத்தன. ஆனால் இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவான ஊடகமே வந்து தமிழகத்தில் பாஜகவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 17.1% வாக்குகள் கிடைக்கும் என்ற கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. யார் வெளியிட்டிருக்காங்கன்ட்டும் அது எப்படி திமுகவுக்கு ஆதரவான ஊடகம் என்பதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அதோடு இல்லாமல் தமிழகத்தில் பாஜக 17.1% வாக்குகளை பெறும் என்று சொல்லுகின்ற பொழுது எத்தனை தொகுதிகள் வெற்றி பெறும் என்று நம்ம பார்க்கணும் இல்லையா? அதெல்லாம் சேர்த்து பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. பீதியை கிளப்பும் பதைபதைக்கும் ஒரு வார்த்தைகள். என்னப்பா சொல்கிற, அப்படியா பீதியை கிளப்புது, நெஞ்சி படபடங்குதேப்பா, அப்படி என்னப்பா அப்படின்னு கேட்பீங்க. அதை முதல்ல பேசிட்டு ரெண்டாவது நம்ம வந்து தேர்தல் கருத்து கணிப்பை பற்றி பார்க்கலாமா?
பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிச்சா நாடெங்கும் மதவெறி ஊட்டப்பட்டு எங்க பார்த்தாலும் மத கலவரம் என்ற நிலைமை உருவாகும். மக்களை பிளவுபடுத்தி வேற்றுமைகளும் அடிமைத்தனம் நிறைந்த சமூகத்தை மீண்டும் உருவாக்க அரசியல் சட்டத்தை மாத்துவாங்க. படிக்கிறதுனால தான் இவங்க உரிமைகளை கேட்கறாங்கன்னு கல்வியை நம்ம கிட்ட இருந்து பறிப்பாங்க. மக்களை சிந்திக்க விடாம தடுக்க வரலாற்றையே பொய்களால மாற்றி எழுதுவாங்க. மாநிலங்களோட உரிமைகளை பறிச்சு மாநிலங்கள் எல்லாம் நகராட்சிகள் மாதிரி நடத்துவாங்க. மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் சின்ன பிரச்சனைக்கு கூட ஒன்றிய அரசு எதிர்பார்த்து நிற்கக்கூடிய நிலைமை உருவாகிவிடும். மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் ஆளுநர்கள் மூலமா செயல்பட விடாம தடுத்து போட்டி அரசாங்கம் நடத்துவாங்க. சொந்தங்கள் மாதிரி வாழ்ந்த இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் இரண்டாம் குடிமக்களாக மாற்றி அவங்களுக்கு எதிராக வெறுப்பை விதைப்பாங்க. ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, ஒரே உணவு, ஒரே அரசு, ஒரே கட்சி, ஒரே தலைவர்னு ஒரே ஒரே ஒரேன்னு ஒரே அடியா நாட்டை நாசமாக்கிடுவாங்க. பாஜகவோட திட்டங்கள் மிக மிக மோசமானது.
இந்த வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பீதி கிளப்புற மாதிரி தெரியலையே, எல்லாமே அரசியல் பூர்வமான குற்றச்சாட்டுகள் என்று தானே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. முதல்ல தேர்தல் கமிஷனானது இந்த தேர்தலை அறிவித்து விட்டு பிறகு வழிகாட்டுதலை வெளியிட்டாங்க. அப்படி வழிகாட்டுதலை வெளியிடுகின்ற போது சில வார்த்தைகளை குறிப்பிட்டாங்க. கொள்கைகளை விமர்சிங்க, ஆட்சி நடத்தியிருந்தாங்கன்னா அந்த ஆட்சியில் இருக்கின்ற குறைகளை விமர்சிங்க, நீங்கள் என்ன திட்டங்களை கொண்டு வர போகிறீங்க, மக்களுக்கானவற்றை என்ன செய்ய போகிறீங்க, எதிர்காலத்தில் என்ன செஞ்சீங்க, இப்போ என்ன செய்ய போகிறீங்க, அதோட போச்சுன்னா என்ன செய்வீங்க, இப்படி எல்லாவற்றையும் நீங்கள் பேசுங்க. ஆனால் சாதி தொடர்பாக, மதம் தொடர்பாக, இனம் தொடர்பாக, மொழி தொடர்பாக எதுவும் சர்ச்சைக்குரிய விஷயத்தை பற்றி பேசாதீங்க. நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் பேசுவது பார்த்தீங்கன்னா மக்களை எந்த விதத்திலும் அச்சுறுத்துதலாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பற்றி பேசக்கூடாது. இதெல்லாம் வன்முறையை அடிப்படையாக வைத்து வழக்குகள் பாயும், பார்த்துக்குங்க. அதோட தேர்தல் நிற்பதுக்கு கூட தடையே விதிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு சில வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து தேர்தல் ஆணையமானது வெளியிட்டது. ஆனால் 10 ஆண்டு கால ஆட்சியில், பாஜக ஆட்சியில் நடக்காத விஷயங்களை பற்றி, அதுவும் மதம் தொடர்பான விஷயங்களை திமுக பொதுவெளியில் பேசியிருக்குது. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யாராவது கேட்டாங்களா என்று நமக்கு தெரியலிங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு அப்படின்னு வந்து முதல் முறையாக நம்ம முதலமைச்சர்கள் பேசின விஷயத்துலேருந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. வீட்டுக்குன்னா யார் வீட்டுக்கு? இது வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த வீட்டுக்கு எதிராக பாஜக செயல்பட்டிருக்குது அதை சொல்லியிருக்கலாம். நாட்டுக்கு எதிராகனா நாட்டுக்கு எதிராக பாஜக என்ன செஞ்சிருக்கிறது? அவங்க ஆட்சியில் பொருளாதாரத்தில் 5ஆம் இடம் வரலையா? பாதுகாப்பு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தலையா? இல்லை தனி மனித வருமானமானது பெருகலையா? விவசாயிகளுடைய வருமானம் பெருகலையா? விவசாயிகள் என்று சொன்ன பிறகுதான் எனக்கே ஒரு ஞாபகம் வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து எதிர்கட்சிகளையும் பார்த்து பாஜகவையும் பார்த்து இல்லை திமுகவையும் பார்த்து ஒரு கேள்வி வைக்கிறாரு. ஏன் தமிழகத்தில் விவசாயிகள்னு யாருமே இல்லையா? ஏன் விவசாயிகளை பற்றி யாருமே பேச மாட்டீங்க? இல்லை 3 ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் இருக்குது, இந்த விவசாயிகளுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத பற்றி திமுக ஏதாவது ஒரு வார்த்தை இது வரைக்கும் பேசியிருக்குதா? ஏன்னா கர்நாடகாக்காரன் தமிழகத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டாக நடந்து முடிந்த காவிரி மேலாண்மை வாரிய கூட்டத்தில் சொல்லிவிட்டான். நீங்கள் என்னென்னா பண்ணிங்க, தண்ணி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டான். 29வது காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டமானது உப்புச்சப்பு இல்லாமல் முடிஞ்சு போச்சு. தமிழகத்துக்கு தண்ணியே வரல. ஆனால் காவிரியில் தண்ணி இல்லையே என்று பார்க்கிற போது காவேரியில் தண்ணி இருக்குது. வறண்டு போயிருக்கின்ற மேட்டூர் அணையில் கூட 67 அடி தண்ணி இருக்குன்னா, வருஷம் 365 நாளும் காவிரி ஆற்றுல தண்ணி வந்து கர்நாடகா இருக்கின்ற அணைகளில் தண்ணி சேகரமாகக்கூடிய இடத்துல தண்ணி இல்லாமல் இருக்குமா? பெங்களூரில் குடிப்பதுக்கு தண்ணி இல்லை, நாங்கள் தமிழகத்துக்கு எப்படி தண்ணி தருவோம்? அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயில் தருணம், இந்த கோடை காலத்தில் எப்படி நாங்கள் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக எதிர்க்கின்றான். ஆனால் தண்ணி ஏண்டா தரல அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு குரலை எழுப்பவில்லை தமிழக உரிமைக்காக நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர். அங்கே இருக்கின்ற துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் தண்ணி தரமாட்டேன் என்று உறுதியாக சொல்கிறாங்க, அணைகளில் தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு. இப்போது நாம் கேட்கின்ற கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜக ஆட்சியில் கோடை காலம் வரலையா கர்நாடகாவில்? அப்படி கோடை காலம் இருக்கின்ற போது கூட பாஜகவில் 5 ஆண்டு காலத்தில் தமிழகத்துக்கு தண்ணி சரியாக வந்திருக்கின்ற பொழுது, இப்போது காங்கிரஸ் இருக்கின்ற பொழுது கர்நாடகாவில், தமிழகத்தில் திமுக இருக்கின்ற பொழுது மட்டும் கோடை என்று சொல்லிவிட்டு எப்படி தண்ணி தரமாட்டேன் என்று சொல்லலாம்? எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும் சரி கோடையினால் பாதிப்பு அடையும். ஆனால் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு என்ன சொல்லுது? அடா, ஒரு ஆழாக்கு தண்ணி இருக்குன்னா கூட அந்த ஒரு ஆயாக்கு தண்ணியில் உன் பங்கு எவ்வளவோ அதை எடுத்துக்கிட்டு மீதிய பங்கை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு தரணும் அப்படின்னு உச்சநீதிமன்றமானது தீர்ப்பை எழுதியிருக்குது. அப்படி உன் தண்ணி எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிற தண்ணியை தமிழகத்துக்கு தரணுமா இல்லையா? அதாவது கர்நாடகாவில் இது வரைக்கும் பார்க்காத தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்குது. நான் பெங்களூருக்கே வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் தண்ணியை பயன்படுத்துங்க, ஆடம்பரமாக இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு, கார் கழுவுவதற்கு, வாகனங்கள் கழுவுவதற்கு, ஆடு மாடு கழுவுவதற்கு இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது தண்ணியை. தண்ணி இல்லைப்பா கர்நாடகாவில், அதுவும் அணைகளில், அதனால் பெங்களூர் இருக்கவங்க ஜாக்கிரதையாக தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுகின்ற அரசாங்கம் நேற்றும் முந்த நேற்றும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடி இருக்காங்க. தொடர்ச்சியாக ஒரு வார காலமாக அந்த கிரிக்கெட் மைதானத்தை தயார் செய்வதற்கு எக்கச்சக்கமான லிட்டர் தண்ணியை விட்டு அதை சமன்படுத்தியிருக்காங்க. புல்லை தண்ணி விட்டு பராமரிக்கிறாங்க. வருகின்ற வீரர்கள் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தயார் பண்ணியிருக்காங்க. குடிப்பதற்கே தண்ணி இல்லைன்னா எதற்கையா நீங்கள் கிரிக்கெட் மைதானத்துக்கு தண்ணி விட்டீங்க? இது நான் கேட்கல, பெங்களூரில் இருக்கக்கூடிய நீதிமன்றமே கேட்குது. குடிநீருக்கு தண்ணி இல்லை என்றால் கிரிக்கெட் போட்டிகளுக்கு எதற்காக தண்ணீர்? கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இருக்கக்கூடிய கிரவுண்டுக்கு எதுக்கு தண்ணி விட்டீங்க? 1 லிட்டரா 2 லிட்டரா? ஆயிரக்கணக்கான லிட்டரை தரைக்கு விட்டுருக்கீங்க வீணா. பாசனத்துக்கு போயிருந்தால் கூட பரவாயில்ல. இப்படி கிரிக்கெட் விளையாட்டுக்கு தண்ணியை பயன்படுத்துகின்ற கர்நாடக அரசாங்கம் தமிழக விவசாயிகளுக்கு தண்ணி தர மறுக்குது. ஸோ தமிழகத்தினுடைய உரிமையை பற்றி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர் திமுக பேசலை ஏன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கின்றார். அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிஜேபியில் பேசுகிறாங்க. ஆனால் மற்ற கூட்டணி கட்சிகள் யாரும் பேசவே இல்லை. இவங்க மாநில உரிமையை பறித்து நகராட்சி போன்று மாநில அரசாங்கங்களை நடத்துமா மத்திய அரசாங்கம்? இங்கே இருக்கின்ற அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமே வந்து விவசாயிகளுக்கு தண்ணி கேட்க மாட்டேங்குது. இரண்டாவது, டெல்லியில் விவசாயிகள் போராடுகின்றார்களாம். அந்த விவசாயியை பற்றி பேசுகின்ற கனிமொழி அக்கா கூட தமிழகத்தில் எங்கள் நிலத்தை எடுக்கக்கூடாது சிப்காட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு போராடின விவசாயிகள் மீது 7 பேர் மீது குண்டர் சட்டத்தை போட்டு சிறையில் அடைத்து போராட்டத்துக்கு பிறகு வெளிவிட்ட அரசாங்கம் இந்த காவிரியில் தண்ணி விட மாட்டேன் என்று சொல்லுகின்ற கர்நாடக அரசாங்கத்தை கண்டிக்காத ஒரு மாநில அரசாங்கம் மாநில உரிமையை பற்றி பேசுது. அதனால் வீட்டுக்கும் நாட்டுக்கும் பாஜக இருந்தால் கேடாம், ஆனால் திமுக இருந்தால் மட்டும் நல்லதா என்ற கேள்விதான் எல்லோருடைய மனதிலும் எழுகிறது. அதாவது தமிழகத்தில் தான் ஒரு வினோதமான சட்டம் வந்தது, எல்லாரும் மறந்துட்டீங்களா என்னன்னு தெரியல. தொழிலாளர்கள் விரோத சட்டம். கட்சி வேறுபாடு இன்றி அந்த சட்டத்தை எதிர்த்தார்கள். கூட்டணி கட்சிகள் கூட அதை எதிர்த்தார்கள். என்ன தெரியுமா? ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து ஐஃபோன் தயாரிக்கின்ற தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழகத்துக்கு மீண்டும் வரப்போகுது. அவங்க உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்பதற்காகவும் உற்பத்தி செலவு குறைக்க வேண்டும் என்பதற்காகவும் வேலை நேரத்தை தமிழகத்தில் 8 மணி நேரத்திலிருந்து 12 மணி நேரமாக உயர்த்த வேண்டும் சொல்லிவிட்டு தொழிலாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை நேரம் 12 மணி நேரமாக உயர்த்தின அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் வீட்டுக்கும் நாட்டுக்கும் உகந்தது. ஆனால் மோடி இது போன்ற எந்த ஒரு செயலையும் வந்து செய்யலை. எனக்கு தெரிஞ்சு பாஜக ஆட்சி 10 ஆண்டு காலத்தில் எந்த விவசாயி மீதும் குண்டர் சட்டம் போட்ட மாதிரி தெரியல. ஆனால் இவங்க போட்டாங்க. இவங்க பாஜக ஆட்சி இருந்தால் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடாம், மதவெறியை தூண்டி விடுவார்களாம், அரசியல் சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக மாற்றி விடுவார்களாம், இவன் படித்தாதானே இவன் உரிமையை கேட்குறான் அப்படின்னு சொல்லிவிட்டு படிக்க விட மாட்டாங்களாம், மக்கள் சிந்திக்கிறாங்களே என்பதற்காக வரலாறையே தலைக்கீழ் எழுதிடுவாங்களாம், அதை தாண்டி மாநில உரிமையை பறித்து நகராட்சி போன்று மாநிலங்களை நடத்துவாங்களாம். அதோடு போச்சுன்னா மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய உரிமையை பறிச்சதுனால சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நாம் டெல்லிக்கு போக வேண்டியதாக இருக்குமா? அதனையும் தாண்டி மாநில அரசாங்கம் டெல்லியில் போய் கூட கேட்டு உரிமையை பெற்று வந்துடலான்னு பார்த்தா இங்கே ஆளுநர்களை வைத்து போட்டி அரசாங்கம் நடத்துவானுங்களாம். அதையும் தாண்டி சொந்தங்கள் போன்று இருக்கக்கூடிய சிறுபான்மையர்களிடத்தில் மதவெறியை தூண்டி வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்து அவங்கள இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கிடுவாங்களாம். இது முதல்வர் சொல்லுகின்ற ஒரு விடயமா? தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுது? மதத்தை பற்றி சாதியை பற்றி பேசாதரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 10 ஆண்டு காலத்தில் திமுக பாஜக அரசாங்கத்தில் எங்கேயாவது மத கலவரம் ஏற்பட்டிருக்குதா? மதத்தின் பெயரால் ஒடுக்குமுறை ஏற்பட்டிருக்குதா? அப்புறம் எப்படி இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவாங்கன்னு சொல்கிறாங்க? முன் உதாரணம் இருந்தால் சொல்லலாமே. வாஜ்பாய் ஆட்சியில் நடந்ததா? காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போது நம்ம சீனா போர், பாகிஸ்தான் போர், பங்களாதேஷ் போர் பார்த்துருக்குறோம், பாபர் மசூதி இடிப்பு பார்த்துருக்குறோம். பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இதெல்லாம் நடந்திருக்கிறதா? மதவெறி மதவெறி என்று பாஜகவை அடையாளப்படுத்துகின்ற போது அந்த பாஜக ஆட்சியில் இது வரைக்கும் எந்த கோயிலும் பெருசாக எந்த ஒரு மசூதியும் இடிக்கப்படவே இல்லை. ஆனால் மதசார்பற்றவர்கள் என்று சொல்லுகின்ற இந்த மாநிலத்தில் தான் எக்கச்சக்கமான கோயில்கள் ஆக்கிரமிப்பில் இருக்குது என்று சொல்லிட்டு இடிக்கப்பட்டதாக தகவல்கள் பரவிச்சு. அதனால் சிறுபான்மைகளை அச்சப்படுத்தி பீதிக்கு உள்ளாக்கி பதைப்பதைக்கும் வார்த்தையாக இருக்கிறது. ஓ, பாஜகனா இப்படி தானா? ஏற்கனவே அவங்க சிஏஏ சட்டத்தின் மூலமாக பயந்து போய் கிடக்கின்ற இந்த தருணத்தில் ஒரு மாநிலத்த முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மையர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துவார்கள், அவங்களுக்கு எதிராக மத வெறுப்பு பிரச்சாரத்தை கலைப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறது பீதியை ஏற்படாதா? யாருக்கு பொறுப்பு இருக்கோ இல்லையோ, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு பொறுப்பு இருக்கணுமா இல்லையா? இது எதிர்க்கட்சிகள் வைக்கின்ற குற்றச்சாட்டு. அரசியல் பூர்வமான குற்றச்சாட்டுகள் இருக்கலாம். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே கல்வி, ஒரே உணவு என்று ஒரே ஒரே என்று சொல்லி எல்லாத்தையும் ஒற்றை கலாச்சாரமாக மாற்றிடுவாங்கப்பா அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ஆனால் பாஜக இந்த 10 ஆண்டு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. மாநில உரிமையை பறிப்பதாக இருந்தால் எதற்காக மாநிலங்களை வந்து புதுசு புதுசாக உருவாக்கணும் பாஜக? அதனால் இது சொல்கிறதெல்லாம் போய் அரசியல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் இந்த சிறுபான்மைகளை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவாங்கன்னு சொல்கிறாங்க பாரு, அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம் இன்னும் ஒரு நிமிஷம் முதலமைச்சர் பேசியிருக்காரு, அந்த விஷயத்தையும் கேட்டு வாங்களேன்.
உங்களை பலரும் இப்ப படிச்சிருப்பீங்க. ஆனா உங்க அப்பா அம்மா அவங்களோட அப்பா அம்மாவை பத்தி யோசிச்சு பாருங்க. எதிர்காலத்துல உங்க குழந்தைங்க படிக்க வேணாமா? நல்ல வேலைக்கு போக வேண்டாமா? வேணாமா? கடந்த 2-3 தலைமுறையா தான் நாம படிச்சு முன்னேறி வரோம். நல்ல மரியாதையான வேலைகளுக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்? நாம் போராடி பெற்ற இடஒதுக்கீடும் சமூக நீதியும் தான். இன்னமும் நமக்கான பிரதிநிதித்துவமான சரியான முழுமையாக கிடைக்கல. அதுக்கு யார் காரணம்? பாஜக. இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து உண்டாக்குறாங்க. ஏன்? ஒவ்வொரு முறையும் இடஒதுக்கீடு எங்கள் உரிமைன்னு போராட வேண்டியிருக்கு. ஏன்? ஏன்னா இடஒதுக்கீட்டுக்கும் சமூக நீதிக்கும் முற்றிலும் எதிரான கட்சி பாஜக. பாஜக மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தா இந்தியாவில இடஒதுக்கீடு முறை இருக்காது. சமூக நீதிக்கு சவக்குழி தோண்டிடுவாங்க.
நம்மளோட மக்களை 100 ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்துட்டு போயிடுவாங்க. இதுக்காக தான் நாம பாஜகவை எதிர்க்கிறோம். இடஒதுக்கீடு கிடைக்க நாம ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து போராடுகிறோம். திமுக ஆட்சி என்பது சாமானிய மக்களுக்கான ஆட்சி தான். பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் திராவிட மாடல் என்ற பெயரில் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினான நானும் சாமானியர்களுக்கான ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்கேன்.
இடஒதுக்கீடை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணிடுவாங்களாம். இப்போ தான் நம்ம ஒரு 3 தலைமுறையாக படிக்க ஆரம்பிச்சிருக்கோமா. நம்ம அப்பா அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா படித்தாங்களான்னு கேட்டால் இல்லை. அதுக்கு யாரா காரணம்னு கேட்டால் பாஜகவான். ஆனால் இந்தியாவை 60 ஆண்டு காலமாக யாரா ஆட்சி ஆண்டுதுன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ். தமிழகத்தில் யாரா ஆட்சியில் இருந்தான்னு கேட்டால் திராவிட கட்சி. ஆனால் இடஒதுக்கீடுக்கு அனுதினமும் நாம் போராடி கொண்டு இருக்கிறோமா? இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோமா? இப்போ தான் நல்ல வேலையில் கொஞ்சம் வந்திருக்கிறோம். ஆனால் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடை நாசமாக்கிடுமா? சமூக நீதியை சவக்குழிக்குள்ளே தள்ளிடுமா? நம்மளை 100 ஆண்டு காலம் பின்னுக்கு இட்டுட்டு போயிடுமா? இதுதான் முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்ற விடயமாக இருக்குது. பாமகவினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாரு? யோ, இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு 10.5% கேட்டையா, அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சமூக நீதியை பற்றி பேசு. கொடுக்காம வாயில் வடை சொல்கிறியே, ஒவ்வொரு மாவட்ட மாவட்டமாக போய் பேசுகிற, வன்னியர்கிட்ட வாக்கு கேட்குற, வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா ஐயா? மிகவும் பிற்படுத்தோர் பட்டியல் வந்து வன்னியர்களுக்காக உருவாக்கப்படுது. அதிலிருந்து உரிமையாக எங்களுக்கு 10.5% கேட்குறோம், கொடுக்குறீங்களா ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு பதில் கிடையாது. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கய்யான்னா எடுக்கிறது கிடையாது. இவங்க இடஒதுக்கீடை பாஜக பறித்து விடுமா? பாஜக இடஒதுக்கீடை பறிக்குது என்று சொன்னால் அவங்க ஏன் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று சொல்லிவிட்டு பொது பிரிவில் இருக்கிறவங்களுக்கு 10% இடஒதுக்கீடு தர போகிறாங்க? அப்போது இடஒதுக்கீடு என்பது பாஜகவுடைய கொள்கையாக தான் இருக்குது. ஆனால் அவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க. அவங்க எல்லாரையும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேன்னு சொல்லலையே. பொருளாதார விளிம்பு நிலையில் கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களுடைய வளர்ச்சி எவ்வாறு இருக்குதுன்னு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அதே மாதிரி பட்டியலின சமூக மக்களுடைய மக்கள் தொகை எவ்வளவு, அவங்களுடைய வளர்ச்சி எவ்வாறு இருக்குன்னு சொல்லிட்டு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க பர்டிகுலராக. ஆனால் மற்ற மக்களுடைய கணக்கெடுப்பை எடுக்கலை. ஏன்னா ஆண்டாண்டு காலமாக காங்கிரஸும் அதான் பண்ணிட்டு வந்துச்சு, இப்போவும் பாஜகவும் அதான் பண்ணுது. ஆக மொத்தத்தில் நீங்கள் செய்யாததை பாஜக ஏதாவது செஞ்சுருக்குதா? எதற்காக பதை பதைக்கக்கூடிய பீதியை கிளப்பக்கூடிய வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க நமக்கு தெரியல. இப்போது கருத்து கணிப்பை பற்றி பேசலாமே. இந்த கருத்து கணிப்பு எந்த நாள்லேருந்து எந்த நாள் வரைக்கும் எடுத்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். மார்ச் 25லிருந்து ஏப்ரல் 1 வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க இந்த கருத்து கணிப்பு. இவங்கெல்லாம் லயோலா காலேஜ் ப்ரொஃபஸர் என்று சொல்லிக்குவாங்க. எப்போ கருத்து கணிப்பு எடுத்தாலும் சரி, அது திமுகவுக்கு ஆதரவாகத்தான் எடுத்து விடுவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, 2014 அதிமுக வெற்றி பெற்றுச்சு. ஆனால் திமுக தான் வெற்றி பெறும்னு சொன்னாங்க. 2016ன்னு நினைக்கிறேன், அதிமுக தான் வெற்றி பெற்றுச்சு. அப்பொழுதும் சரி திமுக தான் வெற்றி பெறும்னு சொன்னாங்க. 2011 அதிமுக வெற்றி பெற்றுச்சு, அப்பொழுதும் திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த ராஜநாயகத்தினுடைய மக்கள் ஆய்வு மையத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதும் திமுகவுக்கு ஆதரவாக தான் கருத்து கணிப்பை எடுத்து வெளியிடுவாங்க. இந்த முறை அவங்களே வந்து தமிழகத்தில் திமுகவுடைய வாக்கு சதவீதம் பொறுத்த வரைக்கும் 42.3. அதே மாதிரி அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா 24.1 என்று நினைக்கிறேன். அதே மாதிரி பாஜகவது வந்து 17.1, நாம் தமிழர் கட்சி 12.8. ஸோ இந்த மாதிரி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சியுடைய வாக்கு சதவீதத்தை போட்டிருக்காங்க. ஆனால் இந்த கருத்து கணிப்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறைமுகமான ஒரு விளம்பரம் தான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் மீண்டும் திமுக தான் 38 இடங்களில் வெற்றி பெறும், அதிமுக ஒரு இடமும் பாஜக ஒரு இடமும் நாம் தமிழர் கட்சி வெற்றியே பெறாது என்று இந்த ராஜநாயகத்தினுடைய மக்கள் ஆய்வு அமைப்பினர் வந்து பார்த்தா கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் பிரச்சாரம் போயிட்டு இருக்குது. அப்படி பிரச்சாரம் போயிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் வந்து இன்னும் களம் சூடேறினால் அதிமுக 7 இடங்களிலும் பாஜக 4 இடங்களிலும் மீதி இருக்கக்கூடிய இடங்களில் திமுக கூட்டணியானது வெற்றி பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பை சொல்லியிருக்கின்றார். பிரச்சாரம் சூடு பிடித்தாலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக 17.1% வாக்குகள் வாங்குகின்ற பாஜக ஒரு இடத்துல தான் வெற்றி பெறுமா? 24.1%மோ 3% பெறுகின்ற அதிமுக ஒரு இடங்கள் தான் வெற்றி பெறுமா? இந்த ராஜநாயகத்தினுடைய கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதங்கள் பாஜக வாங்குதுன்னு சொல்லும்போது இடங்களையும் பெறும் என்பதை உறுதியளித்திருக்கணும். ஆனால் அப்படி ஒரு உறுதி அளிக்கவில்லை. ஸோ இந்த கருத்து கணிப்புகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விளம்பரமாகத்தான் இருக்குது தமிழகத்தில். அப்படியே திமுகவுக்கு விளம்பரம் செய்யுங்கின்ற பொழுது கூட பாஜகவுடைய வாக்கு வங்கியை குறைத்து போட முடியல. அதுதான் பாஜகவுடைய வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.